விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்தியாவின் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கரமான நிலச்சரிவில் உயிரிழந்தோரினுடைய எண்ணிக்கை நூற்று அறுபத்து மூன்றாக அதிகரித்திருக்கிறது. இரண்டாம் நாளான இன்று புதன்கிழமை நடைபெறுகின்ற மீட்பு பணியில் காணாமல் போனோரை தேடுதல், உயிருடன் சிக்கியிருக்கின்றவர்களை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பலி எண்ணிக்கை நூற்று அறுபதை கடந்திருக்கின்ற நிலையில் கேரள முதல்வர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறுகிறது. கேரள வரலாற்றில் மிக மோசமான நிலச்சரிவு இது என்பதன் காரணமாக நேற்றும் இன்றும் கேரள அரசு துக்கம் அனுசரிக்கிறது. திருவனந்தபுரத்தில் உள்ள சட்டப்பேரவையில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருக்கிறது. பதினோரு மாவட்டங்களில் இன்று கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. கேரள முதல்வர் பினராயி விஜயனும் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ஆகியோரும் வயநாட்டுக்கு நேரில் சென்று மீட்பு பணிகளை கண்காணிக்க இருக்கின்றார்கள். வயநாட்டில் நாற்பத்தைந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில் தற்காலிகமான மரப்பாலம் அமைத்து ராணுவ மீட்புக் குழு முண்டக்கையை அடைந்திருக்கிறது. அங்கிருந்து மக்கள் மீட்கப்பட்டு வருகின்றார்கள். நான்கு குழுக்களாக பிரிந்து நூற்று ஐம்பது ராணுவ வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதுவரை நூற்று அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அவற்றில் நூற்று நாற்பத்தி மூன்று உடல்களின் பிரேத பரிசோதனை நிறைவடைந்திருக்கிறது. நூற்று தொன்னூறு பேர் மீட்கப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொன்னூற்று ஒரு பேரினுடைய நிலைமை தெரியவில்லை என்றும் இவர்கள் காணாமல் போயிருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கேரளாவினுடைய அமைச்சர் ஒருவர் தெரிவிக்கையில் நிலச்சரிவில் சிக்கி இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். நிலச்சரிவு ஏற்பட்ட இந்த கோப்பி தோட்டங்களில் மேற்கு வங்கம், அசாமைச் சேர்ந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அதிகமானவர்கள் பணிபுரிந்து வந்ததாகவும் அவர்களின் நிலை இதுவரைக்கும் என்னவென்று தெரியவில்லை என்றும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வயநாட்டில் நடைபெறும் மீட்பு பணிகளை பார்வையிடுவதற்காக சென்ற சுகாதார அமைச்சர் அவருடைய கார் மலப்புரம் மாவட்டத்தில் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. அவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதோடு அவரை தற்போது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் உள்ளூர் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு ஆகிய எட்டு மாவட்டங்களில் இன்றும் கனமழை பெய்யும் என்று சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்து வருகிறது. இந்த பலத்த மழை காரணமாக கேரளாவினுடைய வயநாடு மாவட்டம் மேப்பாடி அடுத்த சூரல்மலை பகுதியில் நேற்று முன்தினம் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. மலையை ஒட்டிய பகுதிகளில் வெள்ள நீர் பாய்ந்ததன் காரணமாக மிக பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கிருந்த வீடுகளை மூடியிருக்கிறது. டன் கணக்கிலான மண் சேறும் சகதியுமாக மூடியதில் அந்த வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டிருக்கின்றன.
இந்தியாவையே அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கின்ற இந்த இயற்கை பேரிடர் பாதிப்பை அடுத்து இரண்டாவது நாளான இன்று புதன்கிழமை மீட்பு பணிகளில் இராணுவம், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், தீயணைப்பு வீரர்கள் ஆகியோர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக கேரளாவை நோக்கி அதிகளவான மீட்பு குழுவினர் வருகை தந்திருப்பதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இன்று வானிலை முன்னேற்றம் இருந்தால் மீட்பு பணிகளில் இந்த உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல இராணுவம் சார்பில் வயநாட்டை எளிதில் அடைய தற்காலிகமாக பாலம் அமைக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கின்ற இந்த வயநாடு பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான தேயிலை மற்றும் கோப்பி தோட்டங்கள் காணப்படுகின்றன. அசாம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த எழுநூற்றுக்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கே பணியாற்றி வந்ததாகவும் அவர்களுக்காக தேயிலை தோட்ட பகுதிகளிலேயே தற்காலிகமாக வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலச்சரிவு வெள்ளத்தில் இந்த வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இப்போதைய நிலையில் இந்த நிறுவனத்தில் பணியாற்றிய எழுநூறு தொழிலாளர்களையும் காணவில்லை என்றே கருதுவதாக கேரள போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களில் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவர்களில் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று போலீசார் அஞ்சுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போதைய நிலையில் இந்த தனியார் நிறுவனத்தில் பணியாற்றிய எழுநூறு தொழிலாளர்களையும் காணவில்லை என்றே காவல்துறையினர் கருதுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களில் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று அச்சம் வெளியிடப்பட்ட நிலையில் போலீசாரும் அவர்களில் பலர் உயிரிழந்திருக்க கூடும் என்று அஞ்சுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தேயிலை தோட்ட பகுதிக்கு செல்வதற்கான பாலம் இடிந்ததன் காரணமாக தற்காலிகமாக பாலம் ஒன்று அமைக்கப்படுகிறது. அதே போல அந்த மலைப்பகுதி முழுவதும் மேகமூட்டமாக இருக்கின்றது. இதன் காரணமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதனால் அந்த பகுதிகளில் மீட்பு பணிகளை தொடர்வது கடினமாக இருப்பதாகவும் மீட்பு பணியில் ஈடுபடுகின்ற குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மண்ணில் புதையுண்ட உடல்களை கண்டறிவதற்காக மோப்ப நாய்களும் இந்த மீட்பு குழுவில் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.